ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோப்பில் வந்து நாங்கள் பால் காய்ச்ச போகிறோம். அங்கே போய் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் பொங்க போதே.
பொங்கட்டும். துணியை பாரு இங்க இருக்க.
இந்த இதுதான் துணி எடுத்துட்டு வர மறந்துடுச்சு. மண்டையில் இருக்க கொண்டையை மறந்தாச்சுங்கிற மாதிரி தான்.
உயரம் வரட்டும், உயரம் வரைக்கும்.
காருக்குள்ள ஏதாவது துணி கிடக்கும்ல,
ஆ கிடக்கும்,
அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஆ கொலைய போடுங்க.
அடுப்பை மத்திமா.
அதுவே அமர்ந்துருச்சு. பால் பொங்கல் கொண்டு வராங்க, கொண்டு வராங்க, கொண்டு வராங்க. பால் வருகிறது. பார்த்து வழுக்குது.
மெதுவா மெதுவா. ஆ
என்னடா
இந்த தண்ணி குடியா,
சுவாஹா
சுவாக நமச்சிவாய.
சுவாஹா சுவாஹா சுவாஹா
ஓம். ஓம் கிரீம் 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 cream.
சுவாஹா.
நமச்சிவாய.
பட்ட பட்டம் பட்டம்.
பட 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 ஓம் cream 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 நமச்சிவாய.
ஏ
ஓம் cream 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 Gajananam ஸ்வாஹா.
Gajananam cream cream. உள்ள இருந்து சவுண்ட் வருது.
யாரா புடுங்க.
ஸ்வாஹா ஸ்வாஹா. எங்க மந்திரம் சொன்னீங்களா? கார்ல மந்திரம் சொன்னீங்க, அந்த மந்திரம் சொன்னீங்க.
சந்தன குங்குமத்தை வச்சு விட்டுனா ஆறு.
கார்ல ஏதோ சொன்னீங்களே, வட்ட வட்டன்னு ஏதோ அது சொல்லுங்க.
வட்ட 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 வட்ட.
வட்ட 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 வட்ட. கார்ல ஸ்வாஹா லேடிஸ்கர் ஸ்வாஹா.
சுவாகா.
ஏய், இங்கிட்டு பாருங்க.
எப்படி இருக்கு பாரு, கீழே பாரு லூசு.
பார்த்துட்ருக்கு. சூப்பர்.
அங்கிட்டு பாரு, அங்கிட்டு பாரு, பூவெல்லாம் போட்டுருக்கு பாரு. அங்கிட்டு பாரு.
Stupid of the country fruit.
தொட்டிய பாரு எவ்வளவு நீட்டா இருக்குன்னு. ஏய் மிலா, மிலா,
1 2.
ஏய் மிலா, மிலா.
ஹேய்
பூ எங்கே பூத்திருக்கு?
ஹேய், இங்க பாருங்க, நான் குதிக்க போறேன்.
பூ எங்கே பூத்திருக்கு?
இந்தா.
அம்மா, அம்மா, குதிக்க போறேன்.
இதுவா?
அம்மா,
அம்மா.
இங்க பாரு, தண்ணி என்ன இருக்கு? அத்தை தண்ணிய பாருங்க, ஆயிலியா இருக்கு.
ஏய் மிலா, மிலா.
குதிச்சுட்டான் அந்த தடிய. எதுவும் வாடா.
ஏய்
ஓப்போ. ட்ரம். இந்த ட்ரம்ல இருக்க தண்ணியை கொத்தி ட்ரம் வெளிய தூக்கி போட போறேன்.
இருக்கா? இல்ல.
மாங்காய் இருக்கான்னு பாரு. இருந்துச்சுன்னா மாங்காய் புடுங்க. ரசம் இதுக்கு சாம்பாருக்கு பச்சை மிளகா முருங்கைக்காய் அப்படின்ட்டு வா. ஓ.
இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, தோட்டத்தில் இருக்கிற பச்சை மிளகாவும் முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காவும் பிடுங்க போகிறோம், பறிக்க போகிறோம்.
முருங்கைக்காய் இல்ல,
அதை பறிப்பது யார் என்றால் என்னுடைய கணவர் மிஸ்டர் கார்த்திகேயன். முருங்கைக்காய் இல்லை என்று சொல்கிறார்.
முருங்கைக்காய் இல்ல.
முருங்கை மரத்தில் முருங்கை கீரை மட்டுமே உள்ளது, முருங்கைக்காய் இல்லை.
ஏய், நேற்று ஒரு தொட்டியை கழுவி விட சொன்னாங்க. ஏய் சங்கு புஷ்பம்.
வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஏமா சங்கு புஷ்பம் வீட்டில் கொண்டு போய் வைக்கலாமா? இருக்கு ஒரு சங்கு புஷ்பம்.
சூப்பராக இருக்கும்.
ஏதோ புஷ்பம் இருக்குதான். என்ன புஷ்பம்?
இந்த செடி பேர் சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பம்.
சங்கு புஷ்பம்.
இது நல்லா படர்ந்து வளரும். இது பேர் வந்து
இது பேர் வந்து வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
இது என்னது? பூசணிக்காயா? இந்த இது
பூசணிக்காய், சொரக்காய் ரெண்டுமே இருக்குது அதில். இங்கிட்டு வந்து வெள்ளரிக்காய்.
வெண்டைக்காய். எல்லா செடியும் இருக்குது. ஆனால் எல்லா செடியும் இருக்குது. ஆனால் வந்து காய்ங்கிறது கம்மியாக தான் இருக்குது.
இந்த இது புடலங்காய்.
புடலங்காய். புடலங்காய்
மழை பெஞ்சு அழுகி விட்டது.
புடலங்காய் வந்துக்கிட்டு இருக்கு. இந்தோ குட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பூ இருக்குது. வரும், எதிர்பார்ப்போம்.
பீக்கங்காயெல்லாம் மழை பெஞ்சு அழுகி போச்சு பாருமா. இந்த மழை பெஞ்சு காஞ்சி போச்சு, அழுகிருச்சு
காஞ்சிருச்சு பீக்கங்காய். பீக்கங்காய் காய்ந்து விட்டது. பச்சை மிளகா செடியில் பச்சை மிளகா பறிக்கிறோம்.
பாருங்க. உங்களை யார் வேண்டானா
காட்டுங்க. இந்த செடியில் இருக்கான்னு பாருங்க.
இதெல்லாம் பிஞ்சாக இருக்க வேண்டாம்.
இந்த செடியில் ஒன்று பெருசாக பார்த்தேன், பாருங்க இருக்கான்னு.
அதை பிடுங்கியாச்சு. இந்த
கையில் காட்டுங்க.
பச்சை மிளகா இப்படி காம்பு விட்டு தான் பறிக்கணும்.
பச்சை மிளகாவை காம்பு விட்டு தான் பறிக்கணுமா சொல்கிறார், கேட்டுக்கொள்ளுங்கள்
நான் சொல்லலை, என்னோட இது. ஊருக்குள்ளே ஒன்று ஒன்று சொல்லுவேன்,
அப்படின்னு அவங்க உருட்டுறாங்க.
அவங்கவுங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதில் நான் ஒன்று சொல்கிறேன். கேட்டோன்னா கேட்டுக்கோங்க, இல்லை கேட்காட்டி போங்க. இங்கே பாரு, எம்மந்திண்டி இருக்கு பாரு.
தக்காளி செடி.
இங்கே பாரு,
தக்காளி செடி காய் நிறைய விட்டுருக்கு தக்காளி செடியில்.
சொரக்காய் ஒன்று கிடஞ்சி பிடிங்கிட்டான். இதில் தான் பாம்பு கிடந்துச்சு.
எங்கே பாம்பா? பாகக்காய் செடி, ஒரே ஒரு பாகக்காய் இருக்கிறது எங்களுக்குள்ள. பாகக்காய் செடி, இந்த ஒரு பாகக்காய் இருக்கு.
எங்கே இருக்குது பூசணிக்காய்?
மிளகா மிளகா உரைக்கவே இல்லை.
எங்கே இருக்குது பூசணிக்காய்?
மிளகா.
பூசணிக்காய் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? பூசணிக்காய் இதோ ஒன்று, இதோ காய் விட்டுருக்கு, பூ விட்டுருக்கு.
ஏய் கோழி அடப்படுத்துருக்கு பாரு.
அந்த ஒரு பூசணிக்காய் இருக்குது. கோழி முட்டை போட்டிருக்கு. அந்த சைடு அடை வச்சிருக்கு.
இப்போ மாங்காய் காய்க்குது.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் மரத்தை. இதான் மாங்காய் மரம். அடடா சூப்பரு,
இப்போ தான் காய் வருது.
நிறைய காய் வருது மாங்காய் மரத்தில். இதெல்லாம் என்னது, பூச்சியா?
அது பூவு இல்லையா?
அந்த இதுக்குள்ள மீன் இருக்குது மாமா.
செம்பருத்தி பூ பூத்திருக்கு. செம்பருத்தி பூ ரோஸ் கலர் செம்பருத்தின்னு நினைக்கிறேன். சரி, என்னென்ன ரெடி ஆயிருக்கு?
பருப்பை வேக வச்சு எனக்கு கொஞ்சோண்டி பருப்பு தண்ணி மட்டும் கொடு, அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
சாம்பாருக்கு ரசத்துக்கெல்லாம் ப்ரீ ப்ரிப்பேரு
எல்லாம் ப்ரிப்பேர்டாக இருக்குது. பூசணிக்காயை தான் கட் பண்ணணும். அந்த கத்தி வேணும், இந்த கத்தி வேணும்.
உளுந்த முடிச்சு உளுந்த வடைக்கு உளுந்த வயறு ஊறிக்கிட்டு இருக்கு.
ஊறிக்கிட்டு இருக்கு.
பூசணிக்காய் அடுத்து வெஞ்சனம் ரெடியாக போகுது. அவ்வளோதான்.
அந்த தேங்காய் அரைச்ச கத்தி எடுத்துட்டு வாங்க. அமேசிங். தோல் சுவை இல்லையா?
எங்க தோட்டத்து பூசணிக்காய்
இது மாதிரி இவ்வளோ பாருங்க. கத்தி பாருங்க, கத்தி வலிக்கிட்டு போகுது. கத்தி வலிக்கிட்டு போகுது.
அந்த அளவுக்கு இருக்கு பூசணிக்காய்.
சரி, இப்போ பாத்திரம் இல்லை.
ஏதாவது வை இடையில இந்த வீடியோ எடுத்துட்டு வருவேன்.
ஆமா, என்ன எவ்வளோ சொன்னீங்களே அதை சொல்லுங்க.
தேவையில்ல, நீ என்ன சோறு வந்து செவனு
எங்க வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
தெரியும்.
சொல்லுங்க.
போ அந்த காரம் போ.
ஈஸியா வந்துருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஏன் நான் இங்கேயே விட அங்கிட்டு போட்டேன்னு நினைச்சுவே நீ.
ஏன் எல்லாரும் இங்கிட்ட வர சொல்லுங்க.
நீ அங்கிட்டு நீ இந்த காயினை வந்து யார் எடுத்துட்டு வராங்களோ அவங்க வந்து வின்னர்.
ஓகே.
ரைட்டா?
ரெடி ரெடி.
போடட்டா?
ஏய் சந்திரன், சந்திரன் சீட்டிங். பின்னாடி போடா.
பேக் பேக் பேக்.
Back back.
ரெடியா?
ரெடி, ரெண்டு கான்.
ரெடி கோ.
இந்த காயின் முதல்ல உள்ளே இருக்காது.
ஏய் தள்ளுமா.
முங்க முடியாதுல்ல, அதான் பிரச்சனை.
ஏய் போங்க.
ஏய் செந்தமிழ், வெரி குட்.
ஏய் செந்தமிழ் ஒன்று எடுத்துட்டா.
என்ன
ஏறு போடாங்க.
முதல்ல போனேன் செம்மலு.
ஏய் ஐயா, எடுத்துட்டானே குண்டு.
எடுத்துட்டு மனையா.
இல்ல.
ஏ போட்டேன், எங்க இருக்கு பைத்தியம்
அவங்க ரெண்டு பேரும் என்னடா பண்றாங்க? ஏன் காயில தேடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஏ காயில ஏலே எட்ரா.
அவனை தேடிக்கிட்டு இருக்கா, அவன் எடுத்துட்டானா?
எடுத்துட்டேன் கால் கடியில இழுத்து போடு. என்னடா காய காணோம். ஐயோ காய காணோம். ஏன் வாடா? பாக்கெட்ல தான் வச்சிருக்கியா? குண்டே. ஐயோ.
ஆ வெரி குட். கொண்டா கொண்டா செம்மொழி
சேலஞ்சோட வின்னர் செந்தமிழ் அண்ட் செம்மொழி.
கொண்டா. மொத்தம்
ஃபர்ஸ்ட் நானு, செம்ம செகண்ட்.
மூணு ரவுண்டு மொத்தம்.
இலை பறிக்க போறோம் நாங்க.
எத்தனை பேர் இருக்கோம்?
10 பேர் மொத்தம். இதையே ரெண்டா வெட்டிக்கலாம்ல? பெருசாக தானே இருக்கு இலை. பெருசாக தானே இருக்குது, ரெண்டா வெட்டிக்கலாம். இன்னும் ஒன்று மட்டும் வரும்.
எப்படி இதை எப்படி
வெளியே வெளியா.
வா,
போச்சு, வலி கொள்ளிட்டா. கால்லெல்லாம் விழுகுற.
முடிய பிடிச்சிக்க. குனிஞ்ச மானமரியா என்ன ஆகுது? ஒரு நாட்டாம குனிஞ்சு தொலைஞ்சிருக்கிறோமா?
குனிய முடிஞ்சா குனிய மாட்டாங்களா?
கொஞ்சம்
செம்மொழியே நீங்களா இருக்கீங்க.
பாயாசம்.
அம்மா வேண்டாம் கொடுத்துரு.
சூடாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட சாப்பிட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டு. ஆமா, வீடு எடுக்காங்களா?
நாளைக்கு சாப்பிடுங்க.
இதோ உழுந்துட்டா.
ஆஹா, தெரியுது.
நாளைக்கு நாளைக்கு சாப்பிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வித்யா ஜாலியா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் தோப்புக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
திண்டுக்கு திண்டுக்கு இருப்பா. எப்படி சொல்ல?
இன்னைக்கு அது நம்மளோட சிக்னேச்சர் டைலாக்.
அதானையா நல்லா இருக்கியா? அது
கையில் மூஞ்சி தெரிய மாட்டேங்குதியா?
உறங்கமா இருக்கா?
பைத்தியக்காரி.
அது காய் இருக்கட்டும், காய் அப்படியே கூட எடுத்துக்கிறது.
எந்த மொழி நீ போயிருந்தா நீ ஒரு 50 அடிச்சுக்கலாம்டா. எடுத்து குட்டிச்சோறு ஆகிக்கலாம்.
மேட்ச் நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வேற லெவல்,
சாம்பார் எப்படி இருக்கு?
வேற மாதிரி வேற மாதிரி.
ம்,
சூப்பராக இருக்கு.
ரசம் இருக்கு, மோர் இருக்கு,
நல்லா இருக்கு.
வடை இருக்கு, ரசம் இருக்கா? ரசம் இருக்கு.
அவனை மாதிரி வடை இருக்கு. நெஞ்செல்லாம் நல்லா இருக்கு, நல்லா சாப்பிடுங்க.
ம்,
ஒரு பாக்கெட் வாங்கி தந்தாங்க இல்லையா?
கயலே, நீ ஒன்றும் சாப்பாடை பிசைய கூட இல்லை.
அவளுக்கு போய் வடையை திருப்பி வர கொடுத்தாங்க.
வடையை தின்னு முடிச்சிட்டா.
கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க, நல்லா குழம்பு.
இந்த வாரேன்.